வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பவானி வேதநாயகி அம்மன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஈரோடு மாவட்டம் பவானி நகரில் சிறப்பு பெற்ற கோவிலாக சங்கமேஸ்வரர் கோவில் விளங்கி வருகிறது. வேதநாயகி உடமர் சங்கரேஸ்வரர் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி உடனமர் ஆதிகேசவ பெருமாள் என சிவன் மற்றும் பெருமாள் சன்னதிகள் ஒரு சேர பெற்றது இந்த திருக்கோவில். இந்த கோவிலின் பின்பகுதியில் இரட்டை விநாயகர் சன்னதி படித்துறை அமைந்துள்ளது. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் என்பதால் இந்த கோவிலில் உள்ள பவானி அம்மன் என்கிற ஸ்ரீ வேதநாயகி அம்மனுக்கு ஆடி மாதம் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பால், தயிர், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்படும். அதேபோல் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் சன்னதி முன்பு யாக வேள்வி பூஜை மற்றும் ஆயிரத்தெட்டு பால்குட அபிஷேகம் கடந்த சில ஆண்டுகளாக மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆடி மாதத்தில் பக்தர்கள் விரதமிருந்து பால்குடம் எடுத்து அம்மன் சன்னதியை சுற்றி வந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு மேற்கொண்டு செல்கின்றனர். அதேபோல் ஸ்ரீ வேதநாயகி அம்மன் குழந்தை வரம் வேண்டி மனதாரம் வேண்டுவோருக்கு குழந்தை வரம் தருகின்றாள். இந்த காரணத்தால் உள்ளூர் வெளியூர் என சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பலர் கோவிலுக்கு வருகை தந்து ஆடி மாதம் முழுவதும் வேதநாயகி அம்மனை வழிபட்டு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர்.